அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நாம் இன்று நமது ராசி பலன்களை பார்க்கலாம். முதல்ல பார்க்க இருக்கிறது மேஷராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் மனதில் அமைதி பெருகும் நாளாக உள்ளது. குடும்பத்தாரோட மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய நாள். அதனால இன்று சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. தொழிலில் வளர்ச்சி ஏற்படும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண்ணாக மூன்று, நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. இன்று உங்களது நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து நாற்பத்தைந்து வரை. இன்றைய உங்களுக்கான உதவக்கூடிய ராசிகள் சிம்ம ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் கடக ராசியும். உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட தெய்வம் லிங்கோத்பவர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நாளாகவும் உள்ளது. நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும் நாள். இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக ஏழு, நிறம் பச்சை, திசை வடக்கு. இன்றைய நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசியும் மகர ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மேஷ ராசியும் துலாம் ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் மகாலட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லட்சுமிபியோ நம. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்கும் ராசி மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாய் உள்ளது. கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் பணவரவு நல்ல சீராகும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் பச்சை, திசை மேற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் பத்து மணி முதல் பத்து முப்பது வரை.
இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசியும் கும்பராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் விருச்சிக ராசியும் மகர ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் நாளாக உள்ளது. ஆரோக்கியம் மேம்படும் நாளாக உள்ளது. உறவினர்களிடையே நெடுநாளுக்கு பிறகு மீண்டும் சந்திக்க வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் வெள்ளை, திசை தெற்கு. உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீன ராசியும் விருச்சிக ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மிதுன ராசியும் சிம்ம ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் பார்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஷிம் சண்டிகாயே நமக. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் சந்தேகங்கள் நீங்கி நிம்மதி வரும் நாளாக உள்ளது. பணவரவு அதிகரிக்கும் நாள். சமூகத்தில் நல்ல பெயர் உண்டாகும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, திசை கிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேச ராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கடக ராசியும் கும்ப ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன். நீங்கள் இன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹக்ரங்கம் ஆதித்யாய நமக. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிறிய தடைகள் இருந்தாலும் முயற்சிகள் வெற்றி பெறும் நாளாக உள்ளது. பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். பயணம் சாதகமாக அமையும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் நீலம், திசை வடகிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை.
இன்றைய தினம் உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் மகரமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் துலாவும் மீனமும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நமக. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது துலா ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலா ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டு. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். மன அமைதி ஏற்படும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் எட்டு, நிறம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை மேற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுன ராசியும் கும்ப ராசியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷப ராசியும் கன்னி ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் மகாலட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் க்ளீம். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மனதில் உற்சாகம் அதிகரிக்கும் நாள். வேலை தொடர்பான விஷயங்களில் நல்ல செய்தி வந்தடையும் நாளாக உள்ளது. குடும்பத்தில் நல்லிணக்கம் ஏற்படும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் ஊதா, திசை தென்கிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு முப்பது வரை. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடக ராசியும் மீன ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் தனுசு ராசியும் சிம்ம ராசியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் கார்த்திகேயன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ. அடுத்ததான் நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய பொறுப்புகள் தேடி வரும் நாள். வருமானம் அதிகரிக்கும். தாமதமான வேலைகள் எல்லாம் நல்லபடியாக செய்து முடிக்கப்படும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, நிறம் பொன் நிறம், திசை வடக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் சிம்மமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மகரமும் விருச்சகமும். அதிர்ஷ்ட தெய்வம் குரு.
உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பிரிம் பிரகஸ்பதியே நமக. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, தொடர் முயற்சி வெற்றியை தரும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். புதிய விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும் நாளாக உள்ளது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் கருப்பு, திசை தெற்கு. நல்ல நேரம் மதியம் இரண்டு முப்பது முதல் நான்கு மணி வரை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் கன்னியும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் கும்பமும் மிதுனமும். அதிர்ஷ்ட எண் சனீஸ்வரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சனீஸ்வராய நமக. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் சிறு சிறு குழப்பங்கள் நீங்கி மனதளவில் நம்பிக்கையும் நிம்மதியும் வரும் நாளாக உள்ளது. தொழிலில் முன்னேற்றம் உண்டு. அன்பு அதிகரிக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, நிறம் நீலம், திசை கிழக்கு. உங்களது நல்ல நேரம் மாலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாவும் மிதுனமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் மகரமும் சிம்மமும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் சத்யநாராயணன். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. அடுத்தபடியா நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் பணவரவு உயரும். நண்பர்களிடம் நன்மை கிடைக்கும் நாளாக உள்ளது. மகிழ்ச்சியான நாளாக அமையும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் வெள்ளை, திசை வடமேற்கு. உங்களுக்கான நல்ல நேரம் காலை எட்டு முப்பது முதல் பத்து மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் விருச்சகமும். நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் தனுசுவும் கன்னியும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் மகாவிஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்று நாம் நமது ராசி பலன்களை எல்லாம் பார்த்தோம். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் திரு தமிழ் முருகன். நன்றி, வணக்கம்.